எந்த குழம்பு வச்சாலும் கொத்தமல்லி இல்லாத வைக்கிறதில்ல. புளிக்குழம்புக்கா, சாம்பாருக்கா, கறி குழம்புக்கா, காய்கறிக்கா அத்தனைக்கும் இந்த கொத்தமல்லி தேவை. கொத்தமல்லி வந்து அவ்வளோ முக்கியமானது. ஏதோ ஒரு எந்த குழம்புக்குமே கொத்தமல்லி தேவைப்படும். கொத்தமல்லி சாப்பிட்டா மேல் நல்லா பளபளன்னு இருக்கும், சர்க்கரை குறைக்கும், முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்படி கொத்தமல்லியை சேர்த்துக்கிட்டா இதில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. அப்பேற்பட்ட கொத்தமல்லி பொடி வந்து நம்ம கடைகடையில் நம்ம வாங்கி போடுறோம். ஒரு சில கொத்தமல்லி பொடியில் கலப்படம் அதிகமாக இருக்குது. கொத்தமல்லி பொடியுமே மரத்தூளும் ஒரே நிறமாக இருக்கிறதுனால அதில் வந்து கலந்துடுறாங்க. நாம் கொத்தமல்லி கையில் வச்சுக்கிட்டு ஏன் கலப்படத்தை வாங்கி சாப்பிடணும்? நம்ம வீட்டில் நாமளே கொத்தமல்லி பொடி பண்ணிக்கலாம். நாம் சுத்த பத்தமாக பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கு, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு, எல்லாத்துக்குமே நல்லது. இது நாமளே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கலாம். வாங்க கொத்தமல்லி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கணக்காக சுத்தம் பண்ணிக்கியோ ஒரு முடி கொத்தமல்லி படியில் அளந்துக்கலாம். கொத்தமல்லியை கொட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கு இருக்கு இருக்கு. நல்லா இப்படி கழுவிக்கணும். கையெடுங்கடா, அள்ளி போயிடலாம். நல்லா இப்படி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கையில் போடு போடு,
ஒருத்தர் இப்போ ஒருத்தர் மட்டும் இல்லைங்க. அஞ்சு கைட்டுக்கு சாமி.
கையெடுக்கணே, ஊறி போயுமாடா கொத்தமல்லி.
இந்த மாதிரி தண்ணியில் கொட்டி அரிச்சா கல் இருந்தால் அடியால் நின்றுக்கும், கொத்தமல்லி மட்டும் மேலே வந்துடும்.
அப்படியே நல்லா கல்யாணம் மதங்குது.
ம் இப்போ ஒரு குண்டை ஒரு முடி கொத்தமல்லிக்கு ஒரு குண்டா தண்ணி கலர் மாதிரி இருக்குது.
எல்லோ கலர்ல
இந்த மாதிரி சுத்தம் பண்ணி தான் நம்ம பொடி பண்ண வேணும்.
மஞ்சள் கலர்ல
போ.
இப்படியே என்ன கட்டில எடுத்து போட்டு வேற துணி போடுறேன். அடிக்கிற
அப்படியே சாச்சி விட்ற. அது முதல்ல சாய் அத்தனை மணி பாரு மண்ணை காட்டலாம். பாயங்க சுத்தமான வெள்ளை வேட்டி விரிச்சு போட்டு நல்லா தொலாவி காய வச்சுக்கலாம்.
சரி சரி, கீழே தள்ளாது.
நல்லா காயிட்டு பரவலை போட்டு நல்லா காயிட்டு.
விசா கமரு.
இது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் கணக்கு இல்லை. நல்லா வெய்ய சுருக்குன்னு அடிச்சு நல்லா காயணும். மொறு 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 மொறுன்னு காயணும். அதெல்லாம் போடுறதுக்கெல்லாம் அதே பொறுக்கிட்டு கிடக்குறேன். சரி, நல்லா காயிட்டு. இந்த இந்த ஆயா ஏன் கொத்தமல்லி கழுவுதுன்னு சொல்லுவீங்க. இதில் பாரு எத்தனை மண் இருக்குதுன்னு. ஆ கொத்தமல்லியெல்லாம் கழுவு வேணுமான்னு நீங்கள் நினைப்பீங்க. இதில் பாரு எத்தனை தூள் மண் இருக்குது. இது பாரு, நர நரன்னு. ஆ இதெல்லாம் நம்ம வாத்துக்குள்ள தானே போவோம். அதுக்கு தான் இப்படி அலாசிக்கிறது. ஆ கொத்தமல்லி காய போட்டு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. காஞ்சி பார்த்தாலும் பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி நல்லா காஞ்சி போச்சு. கொத்தமல்லி ஆ மொறு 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 மொறுன்னு காஞ்சி போச்சு. கையில் நிமிட்டினா பாரு நுணுங்குது, மணக்குது பாரு எப்படி கம கமன்னு. இந்த அளவு காஞ்சி போச்சு, அள்ளிக்கலாம்.
முறை எடுத்து என்ன புடைப்பேன்.
என்ன மோரமா?
ஆமாம், நல்லா காஞ்சி போச்சியா? கம்மியாக இருக்குன்னு
சூரசாமி வாங்க. ஆ
தண்ணியில் அலாசி போட்டாலே இந்த மாதிரி ஒரு போட புடச்சிக்கணும். பாரு பாரு எத்தனை குப்பை இருக்குதுன்னு பாரு.
தண்ணி நல்லா சரக்கு மேலே மேலே நீட்டு தான் இருக்கும்.
ஆ, இப்படி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். ம், நல்லா சுத்தமாயிடுச்சு. மல்லி பாரு மொட்டு மொட்டா இருக்குது பாரு, வெள்ளை வெள்ளையேன்னு. இடிச்சு எடுத்துக்கலாம், கொட்டி இடிச்சு எடுத்துக்கலாம். போட போட்டு நறுக்கு நறுக்குன்னு
ஆ
நல்லா இடிச்சு பொடி பண்ணிக்கணும். ஏ
கையை வெட்டுது உடஞ்சி போனதா இது.
இல்லைன்னு அப்படி போடு, அப்படி போடு, இல்லைங்க அதை போடு, இல்லைங்க இல்லைன்னு அதை போடு.
பார்க்கலாம் பார்க்கலாம். இதை இப்படி பிடிச்சது போ. ஆ இப்படி போகிற
இங்கே சின்னது சிறுசுக்கு என்ன போடு.
இருங்க அண்ணா.
ஆ, இதுக்கு மேலே சளிச்சு எடுத்துக்கிட்டா ஈஸியாக இருக்குது.
ம் போட்டாச்சு.
ஆ சரி,
இதுல சரி சொல்றாங்க பெறாத்துல தள்ளிக்கிட்டா
அதுலேயே சரி. ஆ ஆ
திங்க அப்படியே அப்படி திங்கலாமா?
ம் திங்கலாம்
ஆ
திங்கலாமங்கிறனല്ലോ.
திங்கலாமா?
ம் கொட்டு கொட்டு. சளிக்கு சளிக்க பொடி வேறு கம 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 கமன்னு மணக்குது.
மேலே தூக்கி சலிச்சா காயெல்லாம் வந்து மாட்டேங்குது.
உள்ளடக்கமும் சளி.
ம்
திங்கலையா?
போட்டுருந்தாயா?
போடு போடு. அங்கே பாரு எப்படி எப்படி போட்டு தடற. நல்லா போடு. சூடு ஆறாத போடணும். போடு, நீ வாங்கி நாள் போடு போடு. நாங்கள் வந்து இடித்து த சளிக்கிறேன், நீங்கள் வந்து முச்சியில் போட்டு அரைச்சி சளிச்சிக்கோங்க. கண்ணு கண்ணு மாடு நடுவையே போடு, பொட்டு பொட்டுன்னு. அதான் இங்க ம் தலை வைக்காத, இந்த கையை விட்டு. கொத்தமல்லி வேறு எப்படி மணக்குது, கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது.
குப்பை ஆக்கின்னு கூப்பிடுவாங்க.
ம் ஒரு குப்பையா?
ம் ஆ குப்பாப்பு கொத்தமையா
கொத்தமல்லி. ம்
கொத்தமையா பாயிட்டு கொத்தமையா பண்ணிச்சு.
இந்த மாதிரி செஞ்சு பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு பூணு போடுற பக்கம் ஒரு பூணு போட்டாவே போதும். ஒரு பூணு போட்டாவே அப்படியே மனம் ஊற தூக்குற அளவுக்கு இருக்கும். இப்படி பழவே கண்டு இப்படி இப்படி பழகு. ஆ இதே மாதிரி சளி சளிச்சிட்டு வச்சுக்கணும். அதை ஓரமாக கொட்டு. அல்ல இல்லை என்ன இப்போ இவ்வளோ வெளி நீங்கள் எப்போ முச்சில் அடிச்சுக்கிறீங்க, கடைக்கு கொண்டு போகிறீங்க. நாங்களாம் இப்படியே தான் பண்ணிக்குவோம். சரி, கொத்தமல்லி பொடி ரெடி. வாங்க பார்க்கலாம்.
கொத்தமல்லி மாதிரி வாங்க சாப்பிடலாம்.
நாளைக்கு சாம்பார் வச்சு தான் சாப்பிடணும். இப்போ எப்படி கொத்தமல்லி பொடி சாப்பிட்றது? கொத்தமல்லி பொடி இந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிட்டா ஆறு மாதம் பண்ணாலும் மனம் போகாது. கண்ணாடி டப்பாவில் காற்று போகாத கொட்டி வச்சுக்கிட்டா ஒண்டிக்காராக இருந்தால் ஆறு மாதத்துக்கு வரும், சம்சாரக்காராக இருந்தால் ஒரு மாதத்துக்கு தான் வரும், ரெண்டு மாதத்துக்கு வரும். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நாங்கள் வந்து ஒல்லுல இடிக்கிறோம், நீங்கள் வந்து முச்சுள்ளு போட்டு அரைச்சி சளிச்சு வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா இருக்குது, நல்ல மணமாக இருக்குது, உடம்புக்கும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிட்டா நம்ம பயமில்லாத போட்டு சாப்பிட்லாம். ஏன் கடைக்கணியில் வாங்குறது, இது நம்ம நாளைக்கு வரும். நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணி அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்க. கடையில் வாங்குற பொடிக்கு நாம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்ற பொடிக்கு எப்படி இது பார்த்து சொல்லுங்க. இந்த பொடி வந்து நம்ம தலைவலி அதிகமாக இருந்தால் இதை வந்து காப்பி வச்சு குடித்தா அந்த தலைவலி நீங்கும். ஒரு மூணு கொத்தமல்லி தூள் போட்டு அதுக்கு தேவையான சர்க்கரை போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். காப்பியும் கூட வைக்கலாம், தலை பித்தம் குறையும்.